சகோதர சகோதரி இந்திய மக்களே வணக்கம். சமத்துவ ரகசியம் ஜாதிவாரி கணக்கெடுப்பா? பொருளாதார அடிப்படையில் உதவிகள் வேண்டாமாம். இந்திய ஜாதிகள் அடிப்படையில் உதவிகள் வேண்டுமாம். கல்விச்சாலைகள் இந்திய ஜாதிகள் பெயர்களில் வேண்டாமாம். கல்விச் சலுகைகள் இந்திய ஜாதிகள் அடிப்படையில் வேண்டுமாம். மதிப்பெண்கள் அடிப்படையில் வேலைகள் வேண்டாமாம். இந்திய ஜாதிகள் அடிப்படையில் வேலைகள் வேண்டுமாம். ஜாதி மாறக்கூடாதாம், மதம் மாறலாமாம். இடஒதுக்கீடுகள் பொருளாதார அடிப்படையில் வேண்டாமாம். இடஒதுக்கீடுகள் இந்திய ஜாதிகள் அடிப்படையில் வேண்டுமாம். சமத்துவ ரகசியம் எது? மாறும் பொருளாதார வாரி கணக்கெடுப்பா? மாறாத ஜாதி வாரி கணக்கெடுப்பா? யாதும் ஊரே யாவரும் கேளிர் கேள்விக்குறி. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் கேள்விக்குறி. ஜாதிவாரி கணக்கெடுப்பால். யாதும் ஊரே யாவரும் கேளிர் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பொருளாதார வாரி கணக்கெடுப்பால். சகோதர சகோதரி இந்திய மக்களே, நன்றி, வணக்கம்.